செவ்வாய்க்கிழமை பேப்பரில் வர்றதை ஞாயிற்றுக்கிழமை நைட்டு பஸ்ஸை பிடிச்சி திங்கக்கிழமை போய் பார்த்துருக்கீங்க.
போகிறேன், திங்கக்கிழமை போகிறேன். போய் பார்த்தா போய் சேர்றேன். லொக்கேஷனில் இருந்து ஒரு திரும்பி பார்த்து, ஏங்க சார் நீங்கள் எங்கே சார் இங்கன்றாரு. உங்களை பார்க்கத்தான் சார். என்னையும் பார்க்கவா, என்ன சார்னு சேர் பண்ணிட்டார். நான் ரூமில் போய் பேசலாம் சார். ரூமில் போனேன். முடிஞ்சு போனதும் ஆனால் சார் இப்படி மேட்ரு, ரோஜா வந்தால் நல்லா இருக்கும் நிறையா டிஸ்ட்ரிபியூட்டர் சொன்னாங்க. அதனால் நான் வந்து போய் பேசினேன். அவங்களும் ஓகேன்னு இருந்தாங்க. அவங்கள்ட்ட வந்து சொல்லி கன்ஃபார்ம் பண்ணலாம்னு இருந்தேன். பாண்டியன் தினத்தந்தி பாண்டியன் தற்செயலாக வந்து இது நல்லா இருக்குமான்னு சொன்னதுக்கு அவர் போட்டு விட்டாராம் சார், நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வருதான், நீங்கள் அதை பார்த்து இதுக்குள்ளே நான் முன்னாலே வந்து சொல்லிடலாங்கிறதுக்காக வந்தேன்னு. அவர் கேள்வி, இதை மாற்றினது யார், பாலுவும் ராமநாதனா அப்படின்னு. அவங்க ரெண்டு பேரும் தானே, அவங்க பண்ண வேலை தானே அப்படின்ட்டாரு. பதில் சொல்ல முடியல. சரி, நீ எப்போ போகிறீங்க ஊருக்கு? இல்லை நைட்டு டிக்கெட் ரிட்டர்ன் போட்டு காலையில் போங்க, ப்ரொடியூசர் வந்து பார்ப்பாருன்னாரு. யார்? பாலு தான். அந்த ப்ரொடியூசர் வந்து பார்ப்பார் போங்கன்ட்டார். காலைல போய் 11 மணிக்கு பானுபிரியா பிரதர் வர்றாப்புல. சார் நம்ம தான் சார் பண்ணுறோம் அந்த படத்தை, சத்யராஜ் சார் கோபி.
பானுபிரியா பிரதர் ஆ
அவர் இப்போ பாலுவை தூக்கிட்டார் சத்யராஜ் சார். என்கிட்ட கேட்டார், நீங்கள் பானுபிரியா கதை சொன்னீங்கல்ல? ஆமாம். பானுபிரியா ஓகேன்னு தானே நினச்சாத சொன்னீங்க, ரைட்டர் நீங்கள் தான், டைரக்டர் நீங்கள் தான். இப்போ ரோஜா சரியாக வரும்னு எப்படி சொல்கிறீங்க? பானுபிரியா கரெக்டாக வரும்ல, அதனால் பானுபிரியா தான் ஹீரோயின், பானுபிரியா தான் ப்ரொடியூசர்.
ஓ, அவங்க சொந்த படமா அது?
ஆமாம், கட்டளை சொந்த படம். இதில் என்ன அந்த இந்த இதில் என்ன எனக்கு நான் டைரக்ட் பண்ணதில் பண்ணுற படங்களில் எவ்வளோ டிஸ்டர்பன்ஸுங்கிறத நான் இறக்கி வைக்கிறேன் சார். பானுபிரியாது இப்போ வந்து 10 நாள் ஷூட் பண்ணியாச்சு. பேர் தான் கட்டளையின் மாற்றியாச்சு. 10 இது இன்னும் அங்கே ஸ்க்ரீன் ப்ளே பண்ணலை, ஏன்னா இது பண்ணிட்டு பண்ணுங்கன்ட்டார். 10 நாள் முடிச்சாச்சா. இதுக்கு இதில் என்ன இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர்னா, ஏஆர் ரஹ்மானுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டாங்க கட்டளைக்கு.
ஆ
ஏஆர் ரஹ்மானுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. நான் அவரை சந்திக்கலை, அவங்க போய் கொடுத்து பேசிட்டாங்க. அவருக்கு ரொம்ப ஹாப்பி. அப்போ அப்கமிங் அவர்.
ஆமாம்
ஆமாம், இங்கே அதையும் போய் சொல்கிறேன் vijayakanth ராவுதர் ஏஆர் ரஹ்மான். இவர் கொஞ்சம் நேரம் கழிச்சு வேணான்னு சொல்லியிருக்கேன். நம்ம படம் 2-3 படம் இளையராஜா என்ன பண்ணுறாரு, அப்புறம் அவர் கோச்சுக்கு வருவார். இளையராஜா ரஹ்மான் மேலே அவர் கோபமாக இருக்காருன்னு தெரியும். ஏன்னா இவருக்கு வேண்டிய கம்பெனி ஒரு கம்பெனி பெரிய கம்பெனியாக போயிடுச்சு.
ஆ ஆ
நீங்கள் வந்துட்டீங்கன்னா ராவுத்தர் மீஸ் போன அந்த மாதிரி உணர்வு வந்துடும், வேணான்றாங்க. நான் போய் இவங்கள்ட்ட போய் சொல்கிறேன், ஒத்துக்கவே மாட்றாங்க. சத்யராஜ் சொல்கிறார், சார் அருமையாக இருக்கு, ஏன் இல்லையாங்க சார் உங்களுக்கு, நீங்கள் ஏன் வேணான்றீங்க அப்படின்றாரு. நான் பிடிவாதமாக இருந்து அதை செக்கை திருப்பி வாங்கணும்.
வாங்கிட்டு இப்போ ஆமாம், கொடுத்த அட்வான்ஸ் இளையராஜான்னு மியூசிக்னு ஆயிடுச்சு.
கொடுத்த அட்வான்ஸு.
10 நாள் ஷூட்டிங் முடிஞ்சு. 10 நாள் ஷூட்டிங்கில் வந்து ஒரு ஃபைட்டு ஒன்று எடுத்தோம். போலீஸ் ஸ்டேஷன் ஃபைட் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அந்த டிராஃபிக் கான்ஸ்டபிள் குறுக்க வர்ற ஷாட் ஒன்று.
அது அதை வச்சா இதை பார்த்ததுமே ஏவிஎம் சரவணன் மறுநாள் கேள்விப்பட்டு நீங்கள் எடுத்ததை பார்க்கணுமேன்ட்டார். போட்டு காமிச்சா அப்புறமா வெளியே இதாயிடுச்சு. அப்போது சூப்பர் சுப்பராயனுக்கும் இவங்களுக்கும் சின்ன மன வருத்தம். ஏற்கனவே சத்யராஜ் படம் பண்ணுறது இவங்களுக்கு பிடிக்கல, என்ன இப்படி விட்டுட்டு அப்படி போயிட்டார் அப்படின்னு நினைய. இப்போ இந்த ஃபைட்டெலாம் எடுத்து சூப்பர் சுப்பராயன், அதே சூப்பர் சுப்பராயன் இவர் மனசாகும் பிரமாதமான ஃபைட் எடுத்துட்டார். சரவணன் சார்லாம் பார்த்து பாராட்டிட்டாரா, இப்போ நமக்கு போட்டியாகவே இப்படி ஃபைட் எடுக்கிறாரு. என் மேலேயும் கோபமாயிடுச்சு, சூப்பர் சுப்பராயன் மேலே கோபமாயிடுச்சு. என்னடா பண்ணுறதுன்னா சரி ஸ்கிரிப்ட் பண்ண உட்காருவோம் அப்படின்னு உட்கார்ந்தா இமிடியேட்டாக கூப்பிட்டு சக்கரதேவன் நீங்கள் எழுதணுன்ட்டார். நமக்கு கட்டளை ஸ்க்ரீன் பிளேக்கு உட்காரதா, இது சக்கரத்தேவன் எழுதுறதா, என் நிலைமை நினச்சி பாருங்க. அந்த டைரக்டர் சொன்னேன், சக்கரத்தேவன் பன்னீர்கிட்ட சொன்னேன், எப்பா நான் பெரிய டைட்டாக இருக்கேன், நீ வேறு ரைட்டர் கூட வச்சுக்க, ராவுத்தர்கிட்ட பேசுன்னா அவன் பயந்துட்டு பேசலை. இப்போ டயலாக் என்னென்னா, இங்கே கட்டளை நைட் ஷூட்டிங்கு சாங்கு, அதுக்கப்புறம் வந்து 2 மணிக்கு மேலே நைட்டு எழுதுவேன் டைலாக்கு, எழுதி கொடுத்து விடுவேன், வாங்கிட்டு போவானுங்க. இது வேறு வழி இல்லை, திடம் போகுது. இவன் சொல்லலை, ஷெடியூலையும் மாற்றிட்டான். என்கிட்ட சொன்ன ஷெடியூலையும் மாற்றிட்டு குழப்பி போட்டான். கோபமாயிட்டார் vijayakanth. அவங்க ஏற்கனவே சத்யராஜ் படம் பண்ண கோபம் இதுல எல்லாம் வருது.
அது என்னன்னா ஒரு பயங்கர ஒரு பொசசிவ் இருந்திருக்கு உங்கள் மேலே வந்து, உங்களை நம்ம கூட தான் அவர் இருக்கணும் அப்படிங்கிறதுல ராவுத்தர் சாருக்கும் vijayakanth சாருக்கும்.
சத்தியமாக
அதான் அது எங்கே நீங்கள் வெளில போனாலும் போகிற நான் கொடுக்குறேன், இங்கே வா, இங்கே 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 இரு அப்படின்னு.
அந்த அன்புக்கு நானும் வந்து சின்சியராக
ஆமாம், இல்லை நீங்கள் உங்கள் சின்சியாரிட்டி இது வந்து இப்போ நினச்சி பார்க்கும்போது வந்து நம்ம அதை விட்டோமாலாம் அன்னைக்கு வந்து ஒரு பயங்கர சின்சியாரிட்டி. காரணம் என்னன்னா அவங்க அவ்வளோ உங்களை கேர் எடுத்து பார்த்துருக்குறாங்க.
உண்மையிலே வந்து
அதனால அப்போ உங்களுக்கு வந்து அது பெரிய இதுவாக தெரியல.
அந்த அன்புக்கு முன்னால் பாசத்துக்கு முன்னால் அவங்க என்ன சொன்னாலுமே எதுவாக இருந்தாலும் சொல்லிடுறது, என்ன சொன்னாலும் கேட்கறது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது.
ஆ, கரெக்டு கரெக்டு.
அப்படி என்ன ஆயிடுச்சுன்னா கட்டளை ராமநாதன் கூப்பிட்டாரு. கட்ட இதில் வந்து இப்போ எங்க முதலாளி ஷெடியூலை போட்டு விட்டாங்க. எப்படி கட்டளைக்கு ஸ்க்ரீன் பிளே பண்ணுறது, சக்கரத்தேவன் இந்த ஷூட்டிங்கு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டேன்.
அட்மிட் ஆகிட்டேன் சார். நைட்டெல்லாம் மூட்டி முடிஞ்சு எழுதிட்டு இங்கே வந்துட்டு இதை யார்கிட்ட போய் சொல்கிறது? ஆடியன்ஸில் சொல்ல முடியுமா? ஆடியன்ஸை பொறுத்தளவில் ஸ்க்ரீனில் என்ன வருதோ அதை தான் ரிசல்ட்டு.
ஆமாம்,
ஒரு சாங்கை 15 நாள் எடுத்தீங்களா, 20 நாள் எடுத்தீங்களா, 2 நாள் எடுத்தீங்களான்னு கணக்கு கிடையாது. ஒரு ஃபைட்டு எத்தனை நாள் எடுத்தீங்களா கணக்கு கிடையாது. 2 நாளா 20 நாளான்னு. அவனுக்கு ஸ்க்ரீனில் என்ன வருதோ அதுதான். இது ஸ்க்ரீனுக்கு பின்னால் நம்ம இவ்வளோலாம் அனுபவிச்சிருங்கிறது அவனுக்கு தெரியாது. இப்போ இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் நம்ம சமாதானப்படுத்துறதுக்காக சொல்லலை, ரியலாக நடந்த விஷயங்கள். அவர் என்ன பண்ணிட்டார், ராமநாதன் கூப்பிட்டு பி வாஸ் சாருக்கு உடன்பிறப்பு கால் ஷீட்டு கொடுத்துருக்கேன், உங்களுக்கு 15 நாள் அவருக்கு 15 நாள், அதனால் உங்கள் தேதியை மாற்ற மாட்டேன், இந்த தேதியிலேயே ஷூட்டிங் பண்ணுங்கன்ட்டார். நான் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணலையே, சத்யராஜ்கிட்ட போய் சொல்கிறேன், இல்லை அது ராமநாதன் அங்கேயும் கொடுத்துட்டாரு, டேட்டு இங்கேயும் கொடுத்துட்டாரு, நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா கதை கொஞ்சம் மாறுது, மாற்றப்படுது. அப்படி ஒரு ஆன படம் வந்து கட்டளை. ஒரு கரெக்டான முதல்ல மந்திரி குமார் கேபி ஃபிலிம்ஸில் இருந்திருந்தா ரோஜா, சத்யராஜ், இளையராஜா, டைட்டில் மந்திரி குமாரி, அவர் விட்டுருக்க மாட்டார். பாலு ஒழுங்காக உட்காந்து என்னைய ஸ்கிரிப்ட் பண்ணி முடித்த பிறகு ஷூட்டிங் போய் வச்சுருக்காரு. அப்போ எப்படி கையை விட்டு போயிடுச்சு பாருங்க வெற்றிகள்.
டோட்டலாக வித்தியாசமாயிடுச்சு.
இப்படி தான் என்ன படங்கள் இது. நீங்கள் கூட ஏதோ கேட்கணும்னு சொன்னீங்கன்ட்டு இந்த ஏழை ஜாதி இல்லாமல் வாஞ்சிநாதன் இப்படி தான் வச்சு.
ஓ, வாஞ்சிநாதன்லாம் நீங்கள் ரைட்டர்.
வாஞ்சிநாதன் ரைட்ரு.
வாஞ்சிநாதன் இல்லை, நீங்கள் ரைட்டராக ஒர்க் பண்ண படம் எல்லாமே வந்து ஒரு தனிச்சிறப்பு தான்.
அது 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 அதுலாம் வந்து என்னால் போல்டாக இருக்க முடிஞ்சது தான் எங்கள் அண்ணன் சொன்னார். அதெல்லாம் போல்டாக இருக்க, இதுலையே வளைஞ்சு கொடுத்துறேன்னா சார் அதில் ஒரு சின்ன லாஜிக் இருக்குது சார். ஸ்கிரிப்ட் பண்ணது என்னை நம்பி விடுறாங்க சார். லியாக்கத் அலிகான் அண்ணன் பார்த்துக்குவாருன்னு. மாநகர காவலே அதான் சார்.
ம்
மாநகர காவல் வந்து டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் பிஸியாக இருக்கேன் போகல. அழைப்பு வருது ஏவிஎம்லேருந்து. சார் அதை கதையை கேட்டிருக்கேன், அவங்க டெல்லியில் லொக்கேஷன் பார்க்க போகணும், நீங்கள் கேட்டுட்டு எழுத ஆரம்பிச்சிடலான்னு. ஓகேன்னு கதையை கேட்டேன், எனக்கு பிடிக்கல. அதில் பிளாக் ரெயின்டு ஒரு இங்கிலீஷ் படத்தோட நாட்டு, அது சென்டர் நாட்டு என்னென்னா ஒரு குற்றவாளியை ஹீரோ பிடிச்சிட்றான்.
ம் ம்
அவன் இங்கே உள்ளவன் இல்லை, அவன் நாட்டில் போய் ஒப்படைக்கணும், இங்கே வச்சுக்க முடியாது. இதை கொண்டு போகிறாரு ஹீரோ. ஏர்போர்ட்டில் வந்து போலீஸ் வருது, ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறாரு. போன உடனே இன்னொரு போலீஸ் வருது, எங்கடா குற்றவாளி எங்க? போலீஸில் கொடுத்துட்டான். டே நாங்கள் தான்டா போலீஸு.
அப்போ நீ தப்பிக்க விட்டுருக்க அப்படின்ட்டு ஹீரோவை அரெஸ்ட் பண்ணி வச்சிடுறாங்க. ஹீரோ தப்பிச்சுட்டு போய் கண்டுபிடிக்கிறது இது பிளாக் ரைனோட சென்டர் நாட்டு. இதை வச்சுக்கிட்டு இப்போ கள்ள கடத்தல், பிரவுனின் இப்போ கடத்தல், அந்த கடத்தல்னு ஒன்று பழைய பரிதாபமான கதை ஒன்று பண்ணி வச்சுருந்தாங்க. ஓகே, நான் என்ன சொன்னேன், தியாகராஜன், எம் தியாகராஜன்.
டேரக்டர் வந்து தியாகராஜன்,
பூஜை போடும்போது கதை திரைக்கதை டைரக்ஷன் தியாகராஜன், வசனம் liyakathalikan. பூஜை போடும்போது இப்போ கதையை கேட்டு அவர்கிட்ட போய் சொன்னேன், சரவணன் சார் நல்லா இல்லை சார், நல்லா இல்லை சார். நீங்கள் கேட்கலையா சார்? இல்லை, vijayakanthட்டு சொன்னோம், liyakathalikan பார்த்துக்குருவாருன்னு சொல்லிட்டாரு. இப்போ என் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சு அந்த வார்த்தையை சொல்லியிருப்பார்.
ஆமாம் ஆமாம்.
சொல்லிட்டு சொன்னார், இது 150வது படம், கதையை கேட்காம நாங்கள் யாரையுமே ஓகே பண்ண மாட்டோம், டைரக்டரை கூட ஃபிக்ஸ் பண்ண மாட்டோம். முதல் கதை கேட்டு அந்த கதை ஓகேன்னா இந்த கதையை யார் டைரக்ட் பண்ணால் நல்லா இருக்குன்னு 3 டைரக்டர் சான்ஸ் போடுவோம். முதல் ஒருத்தரை கூப்பிடுவோம், அவருக்கு பிடிக்கலன்னா அவரை அனுப்பிச்சிருவோம், அடுத்தவருக்கு பிடிக்கலன்னா அவரையும் அனுப்பிச்சிருவோம், மூணாவது ஒருத்தருக்கு அந்த கதை பிடிச்சிருந்தா அவர் டைரக்டர். எங்களுக்கு கதை தான் முக்கியம். இதை ஏன் கேட்கலன்னா,
ஓ, இது ஏவிஎம்மோட ஃபார்மேட்டே அது.
அவர் சொன்னார், அவங்க அப்பா காலத்துலேருந்து அப்படி இருந்தவர் அப்படி கதை தான் அவங்களுக்கு மெயின், அதுக்கப்புறம் தான் மற்றது.
கதை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணி நல்லா இருக்கணும்.
vijayakanth சொல்லிட்டாரு, liyakathalikan பார்த்துக்குருவாருன்ட்டார். அப்போ அதில் எவ்வளோ நம்பிக்கை, அது அன்பு. அப்படி சொன்னேன் அவர்கிட்டயே, சார் எவ்வளோ நம்பிக்கையாக அன்பாக சொல்லியிருக்காருல்ல சார், இப்போ நான் அதுக்கு சின்சியராக இருக்கணும் சார், நல்லா இல்லை சார். இப்போ என்ன பண்ணுவேன் நான்? அந்த சென்டர் நாட்டு நல்லா இருக்குது, அதை வச்சுட்டு நான் ஒரு பண்ணி சொல்கிறேன் சார் அப்படின்னு ஒரு 3-4 நாளில் பண்ணி சொன்னேன். பாலசுப்ரமணியம் சார் ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்திரா காந்தி, அது தேவிலால் வந்து இந்திரா காந்தி இருக்கிற வரைக்கும் பிரைம் மினிஸ்டர் ஆக முடியாது, இந்திரா காந்தி செத்தா தான் ஆக முடியும்னு அதுக்கு ஒரு கில்லர் ஆனந்தராஜ், இதெல்லாம் வச்சு பண்ணேன்.
இந்திரா காந்தி மேட்டர்
ரொம்ப பிடிச்சி போச்சு, ரொம்ப பிடிச்சி போச்சு. டைலாக் எழுதி ஃபுல்லாக வாசித்தேன், அதுவும் ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆனால் டைட்டில் வந்து ஒரு வசனம் மட்டும்தான் போடுறாங்க,
டைட்டில்
வெறும் வசனம் மட்டும்தான் போடுறாங்க. இப்போ நம்ம திரை இது கதையே பண்ணியிருக்கோம், கதை பண்ணி திரைக்கதை, அது எடிட்டர் ஜெயச்சந்திரங்கிற ஒரு ஃப்ரெண்டு அந்த டைரக்டருக்கு.
ஓகே.
எனக்கு டபுள் ஃபஸ்ட்டு கூட காட்டலை. போனேன், என்னடா என்னுடைய உழைப்பு நீங்கள் உங்கள் பேரை போட்டுக்கிறீங்களா? அட்லீஸ்ட் என்கிட்ட சொல்லிட்டு போட்டிருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு முன்னாலே நான் நிறையா சந்திச்சிருக்கேன். என்னுடைய உழைப்பாக இருக்கும். பாரதி கண்ணம்மா சிவச்சந்திரன் டைரக்ட் பண்ணால என்னுயிர் கண்ணம்மா, அது நான் தான் ஃபுல்லாக எழுதுனது.
ம்
vijayakanthக்கு அவனுக்குள்ள ஈகோவில் நீ vijayakanth ஆஃபீஸ் போகக்கூடாது படம் முடிகிற வரைக்கும் தான், அப்படி தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஃபுல் ஃபைலை தூக்கி போட்டு வந்துட்டேன். அது ஆரூர் தாஸ்கிட்ட போயிட்டு சின்ன சின்ன சேஞ்சஸ் அவர் பண்ணார். அதுதான் சிட்டிசன் வந்து நான் ஃபுல்லாக நான் அந்த கோர்ட் சீனை தவிர்த்து ஃபுல்லாக எழுதி கொடுத்துட்டேன். இப்போ இந்த வாஞ்சிநாதன் லாக் ஆக்கிட்டேன். வாஞ்சிநாதன் என்னென்னா கதையே அமையலை, vijayakanth கால் ஷீட்டு வேஸ்ட்டாக போயிட்டுருக்கு.